அண்மையில் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட இந்த வீடியோதான் பல தரப்பினரிடையே கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. அதற்கு முக்கிய காரணம், இந்த வீடியோவில் ஓடும் ரயிலின் ஜன்னல் கம்பியை பிடித்து தொங்கியபடி பயணிக்கும் நபர் ஒரு திருடன் என்பதே. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அகமது என்பவர் தனது இன்ஸ்டா பக்கத்தில் இந்த வீடியோவை பதிவிட்டுள்ளார். அதில் ரயிலின் ஜன்னல் கம்பியை பிடித்து தொங்கியபடி பயணிக்கும் ஒரு திருடன் சற்றும் அச்சமின்றி சீட்டில் இருக்கும் தின்பண்டத்தை எடுத்து உண்பது, உள்ளே இருக்கும் பயணிகளுக்கு ஹேண்ட்ஷேக் கொடுப்பது என அசால்ட்டாக செயல்படும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. இவர் ஓடும் ரயிலில் திருடிவிட்டு வெளியே குதித்து தப்ப முயன்ற போது எதிர்பாராத விதமாக மறு மார்க்கத்திலும் ரயில் வந்திருக்கிறது. அதை முன்கூட்டியே உணர்ந்த திருடன் வேறு வழியின்றி அந்த ரயிலின் ஜன்னல் கம்பியை லபக்கென்று பிடித்து சாமர்த்தியமாக உயிர் தப்பியுள்ளார். இதை கண்ட ரயில் பயணிகள்தான் சற்று அச்சமடைந்திருக்கின்றனர். ஆனால் திருடனோ, இதெல்லாம் எனக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி என்பதைப் போல கம்பியை பிடித்து தொங்கியபடியே பதற்றமில்லாமல் பயணித்தார். இந்த வீடியோவுக்கு பல தரப்பினரும் கலவையான விமர்சனங்களை கமெண்ட் செய்து வருகிறார்கள். குறிப்பாக இவர் வேற லெவல் திருடன் என்றும் திருடர்களின் Pro Max இவர் என்றும் பலர் நகைச்சுவையாக கமெண்ட் செய்திருக்கிறார்கள். மற்றொரு புறம் வீடியோ எடுப்பவர்களுக்கு தொங்கிக் கொண்டு வருபவரின் உயிர் மீது அக்கறை இல்லையா என கேள்வி எழுப்பியுள்ள சிலர், யாரேனும் அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து ரயில்வே அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்திருக்கலாமே என கருத்து தெரிவித்துள்ளனர். எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட லைக்குகளை பெற்றிருக்கும் இந்த வீடியோ தற்போது பல லட்சம் பார்வைகளை கடந்து வைரலாகி வருகிறது.